அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு ஜனவரி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தை எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சந்தை நேரலையில் பார்க்குறோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபது. அப்போது சந்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் நம்மளுக்கு வர்த்தகம் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிஃப்டி அப்படிங்கிறது இருபத்தி ஒன்று அறநூற்றி பதினெட்டில் வர்த்தகம் ஆயிட்டிருக்காங்க. நிஃப்டி நெக்ஸ்ட் அவங்களும் mid cap, Nifty bank, finance service அனைத்துமே நெகட்டிவ்ல இருக்காங்க. நிஃப்டி பேங்க் நிஃப்டியோட ஒப்பீடு பண்ணும்போது ரெண்டுமே வந்து நெகட்டிவ்ல இருக்கிறாங்க. அப்போ இண்டெக்ஸ் ரேஷியோ நம்மளுக்கு சமமாக இருக்குது. இப்போ வரலாம் பேச்சுக்கு. நம்ம ஓப்பன் அடிப்படையில் பாருங்கள், வீக்லி ஓப்பன் அப்படி இப்படின்னும். இப்போ வந்து இந்த இன்னைக்கு வர்த்தக ரீதியில் வீக்லி ஓப்பனும் இன்னைக்கு ஓப்பனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ரெண்டுமே ஒன்று தான். அப்போது ஓப்பனில் இருந்து ஹை லோ அப்படிங்கிறத பார்க்க சொல்லியிருந்தோம். அப்போ என்ன சொல்லியிருந்தோம்? ஓப்பன் லோவாக இருந்தால் சந்தை மேல் நோக்கி போகிறக்கும், ஓப்பன் ஹையாக இருந்தால் சந்தை இறங்கு முகத்திற்கும் வாய்ப்பு. ஓப்பனுக்கும் ஹையுக்கும் தொலைவு குறைவாக இருந்தால் ஓப்பன் டு லோ பெரிதாக இருக்க வாய்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதை வந்து நம்ம நடந்துட்டு இருக்கும்போது சொல்லலை, நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லலை, நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். அப்போ இந்த மாற அமைந்தால் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு பாருங்க, ரேஞ்ச் அப்படிங்கிறது ஓப்பன் ஹை லோ, இந்த ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு தான் ரேஞ்ச் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். குறைந்தபட்சம் நூறு புள்ளிகள் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு தெரியும். அப்போ இன்னைக்கு ஆரம்பம் இருபத்தொன்று எழுநூற்றி நாற்பத்தேழு, ஹை வந்து இருபத்தொன்று எழுநூற்றி அறுபத்தி மூணு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி பதினேழுன்னு வச்சுக்கோங்க, இல்லை இருபதுன்னு கூட வச்சுக்கோங்க. அப்போது ஓப்பன் டு ஹை நம்மளுக்கு இருபது புள்ளினா ஹையிலிருந்து லோ எவ்வளோ இருக்கணும்? நூறு புள்ளி இருக்கணும். அப்போ இதிலிருந்து நூறு புள்ளிகளை கழிச்சா இருபத்தி ஒன்று அறநூற்றி அறுபத்தி மூணு அப்படின்னு வந்துடும். அப்போ ஓப்பன் டு லோவோட வித்தியாசம் எண்பது புள்ளிகள். அப்போது இருபத்தொன்று அறநூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற இடத்துக்கு கீழே பிலோ மெயின்டைன் ஆகிறதான் ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு தெரியும். அப்போது இதற்கு உட் உட்பட்டு எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ இருக்கிறதா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும்.
அப்போ உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு வந்து இருபத்தொன்று எட்நூற்றி முப்பத்தி நாலும் இருபத்தி ஒன்று ஐநூறு போன வாரத்தோட இருபத்தி ஒன்று ஐநூறு இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி நாலு. அப்போ இதற்கு உண்டான தொலைவு நம்ம முந்நூற்றி முப்பத்தி நாலு புள்ளிகள் போட்டு வச்சுருந்தோம். அப்போ நூற்றி எழுபது புள்ளிகள், நூற்றி அறுபத்தெட்டு இல்லை நூற்றி அறுபத்தி ஏழு, அப்போ நூற்றி எழுபதுன்னு வச்சுட்டாலும் கூட இருபத்தி ஒன்று அறநூற்றி எழுபது அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு மையம். அப்போது நம்மளுக்கு நேற்றைய லோ அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தொன்று அறநூற்றி இருபத்தொம்போது, நேற்றைய ஹை அப்படின்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தொம்போது. அப்போ இந்த இடத்துல பாருங்க, சந்தை வந்துட்டு நேற்றைய ஹை என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இருபத்தொன்று எழுநூற்றி அறுபத்தி மூணு. அப்போ இருபத்தொன்று எழுநூற்றி அறுபத்தி மூணுங்கும் போது நம்மளுக்கு எஸ்டர்டே, அதாவது கடந்த எஸ்டர்டேனா நேற்று சந்தை விடுமுறையாச்சு அப்படின்னு சிலர் கேள்வி கேட்கலாம். எப்பவுமே வர்த்தக நாட்களை நீங்கள் குறிப்பிட்டுக்கோங்க. அப்போ இதற்கு முந்தைய நாள் வர்த்தகம் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தொம்பது அதை கடந்துள்ளது. அப்போ அதை கடந்து நிலை பெறவில்லை அப்படின்னதுக்கப்புறம் ஹையிலிருந்து முந்தைய நாள் ஒரு ஹைக்கு மேலே போக முடியலன்னா அதுக்கப்புறம் எப்படி போக முடியும்? அப்போ அதற்கு பிலோ இருக்கிற வரை சந்தை இறங்கத்தான் அதிகமான வாய்ப்பு. அப்போ அறுநூத்தி எழுபதுக்கு கீழே நிலை பெற்றதுக்கப்புறம் கீழே வந்தாச்சு. இப்போ இந்த போர்ஷனில் இருக்கிறாங்க அப்படின்னா இருபத்தொன்று ஐநூறு டு அறுநூத்தி எழுபது, அப்போ நூற்றி எழுபது புள்ளிகள்னா எண்பத்தி அஞ்சு புள்ளிகள் சராசரி. அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது முக்கிய நிலையாக நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போ இன்னைக்கு லோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று அறநூறு, அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுங்கிறது ரொம்ப முக்கியமான இடமாக நீங்கள் கருத வேண்டும். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதே போல் நீங்கள் வந்து கணக்கீடு பண்ணிக்கோங்க. நாற்பத்தி எட்டு நூற்றி ஐம்பத்தி நாலு நாற்பத்தெட்டாயிரத்தி தொண்ணூத்தாறு. ஒரு நாளைக்கு முந்நூறு புள்ளியிலிருந்து ஐநூறு புள்ளி அப்படிங்கிறது சராசரி ரேஞ்சு தெரியும். அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து நூற்றம்பதுனா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஐம்பத்தி எட்டு புள்ளிகள். அப்போது மீதி இரநூத்தி ஐம்பது புள்ளி எங்கே இருக்கணும்? நம்மளுக்கு ஓப்பனுக்கு கீழே தான் இருக்கணும். அப்போ ஹையிலிருந்து முந்நூறு புள்ளிகள் கழிச்சா நாற்பத்தெட்டாயிரம் சார் மணிக்கும் நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. அப்போது அந்த முந்நூறு புள்ளிக்கு இருக்கு. அப்போ முந்நூறு நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு கீழே மெயின்டைன் ஆகிறதா ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தென்படும். அப்போ முதல்ல நம்ம நிஃப்டியோட அட்டவணை ஸ்பாட் அண்ட் ஃபியூச்சர் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அப்போ ஸ்பாட் ஃபியூச்சரோட லெவல்ஸை நம்ம பார்ப்போம். இப்போது நம்மளுக்கு ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் வந்து அதிக இறக்கம் நடந்திருக்கு அப்படின்னு தெரியுது. அப்போ கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ குறைந்திருக்கும், புட் ஆப்ஷன்ஸோட டைம் வேல்யூ அதிகரித்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. அப்போ இதில் வந்து ஸ்பாட் இருபத்தி மூணு அறநூற்றி இருபத்தி மூணு, ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று அறநூற்றி எண்பத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட ஒரு அறுபது புள்ளிகளோட ப்ரீமியம் தான் இப்போதைக்கு இருக்குது அப்படிங்கிறது தென்படுது. அடுத்து அட்டவணை என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும்.
அட்டவணை இருபத்தி ஒன்று எழுநூறு புட் அண்ட் கால், இருபத்தொன்று அறநூறு புட் அண்ட் கால், இருபத்தி ஒன்று அறநூறு, இருபத்தொன்று எட்நூறு கால். இது என்ன சொல்ல வராங்கன்னா, இது ஒரே ஸ்ட்ரைக் நம்மளுக்கு நடைபெற்றிருக்கிறதுனால இது வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரேடல். இதில் வந்து லாங் ஸ்ட்ரேடலாகவும் இருக்கலாம், அதில் ஷார்ட் ஸ்ட்ரேடலாகவும் இருக்கலாம். ரெண்டு எந்த மாதிரி இருந்தாலும் ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் பிரேக் ஈவன் பாயிண்ட் வரும். அப்போ இருபத்தி ஒன்று அறநூறு எட்நூறு இது வந்து ஸ்ட்ராங்கல். அப்போது இருபத்தி ஒன்று அறநூறுக்கும் இருபத்தி ஒன்று எட்நூறுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இதனுடைய மையம் எங்கே இருக்குது? இருபத்தி ஒன்று எழுநூறு இருக்குது. அப்போ அந்த மையத்தில் இருக்கிற இதுதான் அதிகமான வர்த்தகம் நடைபெற்றிருக்கு. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறை முதலில் பார்க்கலாம். அது வந்து உள்வட்டம், இது வந்து வெளிவட்டம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு புட் ஆப்ஷன் அதனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் தொண்ணூற்றி மூணு. அப்போ இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி ஏழும் இருபத்தி ஒன்று எழுநூறு கால் நூற்றி இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி ஒம்போதும். அப்போ இதற்குண்டான தொலைவு அப்படின்னு பார்த்தா நூற்றி முப்பது புள்ளிகள், நூற்றி முப்பதுல இரநூத்தி முப்பது புள்ளிகள். அப்போ இரநூத்தி முப்பது புள்ளிகளுக்கு பாதினா நூற்றி பதினஞ்சு. அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி ஏழுலேருந்து நூற்றி பதினைந்தை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும். அடுத்தது இப்போ தற்போதைக்கு இருபத்தொன்று எழுநூறு காலுடைய ஹை நூற்றி முப்பத்தைந்து அப்படின்னா இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி ஐந்தும் இருபத்தொன்று எழுநூறு புட் நம்மளுக்கு நூற்றி அறுபத்தி மூணு ரூபா ஹை அப்படிங்கிறதுனால இருபத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற இடம். அப்போ இருபத்தொன்று ஐநூற்றி முப்பத்தேழு டு இருபத்தொன்று எட்நூற்றி முப்பத்தஞ்சு. அப்போ இந்த இரண்டுக்கும் முன்னான தொலைவு முந்நூறு புள்ளி. அப்போது நூற்றி ஐம்பது புள்ளிகள் ஒரு சராசரினா. அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றி எம் சாரி மன்னிக்கவும் அறநூற்றி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற இடம் ரொம்ப முக்கியமான இடமாக இனி பார்க்கப்படும். அப்போது இருபத்தி ஒன்று அறநூறு இருபத்தி ஒன்று எட்நூறு. அப்போ அறநூறு புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ஐம்பத்தேழு. அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி மூணு, இருபத்தொன்று எட்நூறு கால் எழுபத்தெட்டு ரூபாய், இருபத்தி ஒன்று நம்மளுக்கு எட்நூற்றி எழுபத்தி எட்டு, இருபத்தொன்று அறநூறு புட் நம்மளுக்கு நூற்றி ஐந்து ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஒன்று நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, இருபத்தொன்று எட்நூறு கால் எண்பது ரூபாய்னா இருபத்தி ஒன்று எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. இது என்ன அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தொன்று எட்நூறு கால் எண்பத்தி ஒரு ரூபாயை கடக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னா சந்தை இருபத்தொன்று எட்நூற்றி எண்பத்தி ஒன்றை கடக்காது அப்படிங்கிறது பொருள். எதற்குன்னா எக்ஸ்பெரி அடிப்படையில். அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு கால் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபானா இருபத்தொன்று எட்நூற்றி முப்பத்தைந்து அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எழுநூறு போட்டு இப்போ ஹை நூற்றி அறுபத்தி மூணு இருக்கிறாங்க.
இருந்தாலும் இனி நூற்றி அறுபத்தி மூணை கடக்காத வரை சந்தை வந்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி ஏழுக்கு கீழே போகிறக்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா இந்த நூற்றி அறுபத்தி மூணுங்கிறது ஒரு இன்ட்ரென்சிக் வேல்யூவாக இருக்கணும், எக்ஸ்பைரி நோக்கி இருக்கணும்னா அப்போ இருபத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி ஏழு இருக்க வேண்டும் அப்படிங்கிற பொருள்னால நம்ம அப்படி பார்க்கிறோம். சற்று வேகமாக தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிதானமாக இதை வந்து புரிந்து கொண்டு நீங்கள் பார்க்கக்கூடிய தன்மைக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்தது நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பொறுத்தவரை நம்மளுக்கு வந்துட்டு பன்னெண்டு பதிமூணு அப்படின்ட்டு ஒரு குறைந்த அளவு தான் இருக்கும். அப்போ டிகேக்குண்டான வாய்ப்பு தான். இதே பாருங்கள், இப்போ தற்போதைக்கு பாருங்கள், நீங்கள் வந்துட்டு மார்க்கெட் இருபத்தொன்று அறநூற்றி இருபத்தி நாலு இருக்கிறதுனால இருபத்தி ஒன்று அறநூறு டு அறநூற்றம்பது ஐம்பது புள்ளி. அப்போ இது எவ்வளோ இருக்குன்னா நூற்றி பதினேழு ரூபாய் இருக்கிறாங்க. இது வந்து நூற்றி ஐந்து ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ பன்னெண்டு, அப்போ இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய். அப்போ என்ன அர்த்தம்? நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா டைம் வேல்யூன்னு அர்த்தம். அப்போ இதில் பாருங்கள், எண்பத்தி நாலு ரூபா புட்டுக்கு, அதே மாதிரி கால் தொண்ணூற்றி நாலு ரூபா. அப்போ எட்டு நூற்றி எழுபத்தெட்டு ரூபா. அப்போது எவ்வளவு டைம் வேல்யூ எக்ஸாக்டாக அதாவது பயன்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். அப்போ இந்த தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதே நூறு புள்ளிகளோட வித்தியாசம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் டைம் வேல்யூ பார்க்கணும். இந்த டைம் வேல்யூ என்னென்னா குறைந்து கொண்டே தான் இருக்கும். இந்த டைம் வேல்யூ குறைந்து கொண்டு தான் இருக்குமே தவிர அதிகப்படியானது மாறுவதற்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் இதை டிகே செய்வதற்குண்டான ஏற்ற இறக்கம் தான் இங்கே நடைபெறுகிறது அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு சந்தையை நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி அட்டவணை பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் கால் நாற்பத்தெட்டாயிரம் புட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ இது வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரேடல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நாற்பத்தெட்டாயிரம் புட்டு முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் ஹை இருக்கிறனால நாற்பத்தி ஏழு அறநூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்கலாம். நாற்பத்தெட்டாயிரம் கால் முந்நூற்றி முப்பத்தெட்டு ரூபான்னா நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது இல்லை முந்நூற்றம்பதுன்னு வச்சுக்கலாம். அப்போ ஜோன் இதுக்குள்ளே இருக்க போகிறாங்க. நாற்பத்தெட்டாயிரத்தி மையமாக வைத்து செயல்பட போகிறார்கள் அப்படிங்கிறதை முடிவு பண்ணிக்கோங்க. இம்ப்ளைடு வாலிட்டி என்ன இருக்குது அப்படிங்கிறதை பார்த்துக்கொள்ளலாம். இம்ப்ளைடு வாலிட்டி இங்கே பதினஞ்சு இங்கே பதினாறு இருக்கும்போது கொஞ்சம் சந்தையில் வந்து ஒரு பெரிதுன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் ஏற்ற இறக்கங்கள் கொஞ்சம் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே தென்படுகிறது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஸ்டாக் ஆப்ஷனுக்கு உண்டான காணொலி நம்ம இன்றைக்கி பதிவு பண்ணியிருக்கிறோம். லைவ் மார்க்கெட்டில் அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். இதோட லிங்க் நம்ம தர்றோம். இந்த ஸ்டாக் ஆப்ஷன் சேனலையும் stock option tamil சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இனிமேல் லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக்கையும் செலக்ட் பண்ணி ஸ்டாக் ஆப்ஷனை பற்றியும் சில குறிப்புகள் கொடுக்க இருக்கிறோம். ஃபீட்பேக்காக நீங்கள் க கமெண்ட் பாக்ஸில் ஸ்பீட் ஃபீட்பேக்காக கொடுக்கறத வச்சு இன்னும் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதை பார்க்கலாம். உங்களுடைய ஆதரவை இந்த stock option tamil சேனலுக்கும் கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.